ஹாய் வணக்கம் மக்களே. இப்போ நான் கோயம்புத்தூரில் தான் இருக்கிறேன். எங்கள் பொண்ணு மாமியார் வீட்டில் தான் இருக்கிறோம். இன்னும் நான் புட்டபர்த்தி போகலை, போகணும். ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும். இல்லை பதினாறு நாள் கழிச்சிட்டு போகலாமா, ஒன்றும் ஐடியா இல்லை. அங்கே பூனைக்குட்டினால தான் எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அது கொடுத்துட்டு பூனைக்குட்டி போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சென்னைக்கு வாங்கம்மா அப்படின்னா, இன்னும் அங்கே கொஞ்சம் வேலை இருக்குது, கொஞ்சம் அவளுக்கு ஹெல்ப் பண்ணணும். அதனால சென்னை போகணும். அதான் யோசிக்கிறேன் என்ன பண்ணுறதுன்னு, போகலாமா வேண்டாமா, ஒன்றும் முடியல. மனசு ஒரு ஸ்டடியாக கொண்டு வர முடியல எனக்கு. நிம்மதியே இல்லாமல் இருக்குதுங்க. ஒரு ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தா எந்த ஒரு இதே இல்லைங்க. இதுல எல்லாம் சொத்து சுகம் காசு இது அவங்க கெட்டவங்க நல்லவங்க அப்படின்னு போட்டி போகிறோம் பண்ணுறோம், உண்மைதான். அது ஆட்டோமேட்டிக்காக மனுஷனுடைய குணம் அது வருது அப்படியே. ஆனால் அவங்க வந்து கல்யாணம் பண்ணுனதுலேருந்து அவங்க அப்பா வந்து மிலிட்ரியில் இருந்தவங்க, மிலிட்ரி ஒரு ஆஃபீஸராக இருந்தவங்க. எங்கள் பொண்ணு மா பொண்ணோட மாமியாவோட அப்பா. அவங்க ரிட்டையர் ஆகி வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஒம்பது குழந்த அவருக்கு. ஒம்பது குழந்தைகள், பெண் பையன் பொண்ணு எல்லாம் கலந்துருக்காங்க. எத்தனை இருக்குன்னு தெரியாது எனக்கு. ஆனால் ஒரு ரெண்டு மூணு பேர் இறந்துட்டாங்க போல இருக்குது. இப்போ ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. இப்போ இன்னும் ரெண்டு பேரும் என்னமோ எனக்கு தெரிய சரியா தெரியல. அவங்க தம்பி ஒரு அக்கா மட்டும் இருக்காங்க. இவங்க தான் சீக்கிரம் சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. ஏன் அதுக்கு ஏன் காரணம் அப்படின்னா, எங்கள் பொண்ணோடைய மாமனாருக்கு வந்து கொஞ்சம் கண்ணு பார்வை இருக்காது. அது ஏன் அப்படின்னா அம்மை போட்டு சின்ன வயசு ஒன்றரை வயசுல அவருக்கு அம்மை போட்டு அந்த கண்ணு தெரியாமல் இதாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பதினேழு வருஷத்துல ஒன்றாவதுல சேர்ந்து படித்து டிகிரி வாங்கி ரயில்வேல ஜாப் வாங்கி அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு பேச்சாளர், திறமையாக பேச்சு போட்டியாளர் நல்லா பண்ணியிருக்காரு. நல்ல ஒரு டேலண்டான ஒரு, அது சொல்லுவாங்கள்ல ஏதாவது ஒன்று ஒச்சமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு அறிவு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அவர் வந்து வேலையில் வயசானதுக்கப்புறம் தான் கல்யாணமே பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் பதினேழு வருஷத்தில் ஒன்றாவது சேர்ந்து அதுக்கப்புறம் டிகிரி படித்து வரணும்னா எவ்வளோ இதாக இருக்கும். அந்த மாதிரி வந்து வேலை பா வாங்கினதுக்கப்புறம் அவங்கள கட்டியிருப்பாங்களாட்டிருக்குது. அப்போ அவங்க கொஞ்சம் ஏழ்மையாக இருந்திருப்பாங்க போல இருக்குது. அதனால இவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. இந்த கோயம்புத்தூர் சைடு தான் அவங்களது. இந்த என்னது ஏற்கா என்னமோ சொல்லுவேன், எந்த ஒரு மேட்டுப்பாளையம், மேட்டுப்பாளையம் அவங்களது. அப்படியே நல்லா கல்யாணம் பண்ணி, ஆனால் அந்த மனசு வந்து எல்லாத்துக்கும் வந்துடாதுங்க. கல்யாணம் பண்ணி அவர் கண்ணு தெரியாமல் இருக்கிறது அதையும் பார்த்து, பையன் ஒன்று பொண்ணு ஒன்று அதையும் அதுகளையும் வளர்த்தி எல்லாம் அவங்க தான் பார்த்துருக்கணும். எத்தனையோ பேர் கிண்டலும் கேலியும் பார்த்து இந்த அம்மா வந்து தவறுதலாக பேசுறது இந்த மாதிரிலாம் நடக்கும். ஒரு ஒருத்தர் கணவர் வந்து இப்படி இருக்காங்கும்போது நடக்கும். அதெல்லாம் தாண்டி வந்தேன்னு எனக்கு நிறைய சொல்லியிருக்காங்க. எப்படிலாம் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சென்னையில் வீடு வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு வீடு வாங்கியிருக்காங்க. இடம் மட்டும் வாங்கியிருப்பாங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் சிக்கனமாக இருந்தது தான் அப்படி. அதுக்கப்புறம் ஒரு வீடு கட்டினாங்க. அதில் இருந்தாங்க, ரொம்ப நாள் அதில் இருந்தாங்க. அங்கே இருக்கும்போது அவர் டியூட்டிக்கு போயிட்டாலும் இவங்க வெள்ளாடு வாங்கி மேய்ச்சி குழந்தைகள வளர்த்தி ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ சாகிற வரைக்கும் கூட கஷ்டத்துலேயே போயிட்டார். என்ன பண்ணுறது, தலையெழுத்து. அதுதான் எனக்கு ரொம்ப கொஞ்சம் மனசு வருத்தமாக இருக்குது.